பெண்கள் விஷயத்தில் வலுக்கிற எதிர்ப்பு, வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு ரெட் கார்டு கொடுப்பாரா பிக் பாஸ்? ஸோ அது குறித்து இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி ஆரம்பித்ததுமே எல்லாருடைய கவனத்தையுமே ஈர்த்தது வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் தான். அவர் பண்ணுறது எல்லாமே காமெடியாக இருக்கிறதா விமர்சனம் எழுந்தது. வாட்டர்மெலனால தான் இந்த சீசன் சுவாரஸ்யமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கூட ரசிகர்கள் பேச ஆரம்பித்தாங்க. இந்த நிலையில் இப்போது அதே பார்வையாளர்கள் இப்போ வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு எதிராகவே திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பெண் போட்டியாளர்களை தொடுறது, முத்தம் கேட்டு வாங்குறதுமா இருக்கிறாரு வாட்டர்மெலன். அது அந்த பெண்களுக்கு பிடிக்கல. சொன்னாலும் அவர் கேட்காம தொடர்ந்து அதையே தான் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இந்த வீட்டில் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பெண் போட்டியாளர்கள் எல்லாருமே சேர்ந்து சொல்கிறதுக்கு முன்னாடியாவே வாட்டர்மெலானுக்கு ரெட் கார்டு கொடுக்கறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் ஃபீல் பண்ணுறாங்க. பெண்களை தொட்டு தொட்டு பேசாத, முத்தம் கேட்காத இந்த மாதிரி வாட்டர்மெலான் கிட்ட சபரிநாதன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த நிலையில சமூக வலைத்தளங்களில் வாட்டர்மெலான் நடந்து கொள்கிற விதம் குறித்து தான் அதிகமாக பேசப்படுது. விஜய் பார்வதியை தங்கச்சின்னு சொல்கிறாரு, அப்பப்போ கடலையும் போடுறாரு. இப்படி பண்ணாதன்னு பார்வதி அடிக்கடி சொன்னாலும் கூட பார்வதியை கண்ணழகி, டார்லிங் இந்த மாதிரி வர்ணிக்கிறாரு. பார்வதி மட்டும் வாட்டர்மெலான் மேலே புகார் கொடுத்தா அப்போ இருக்குது வேடிக்கை அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. போகிற போக்க பார்த்தா இந்த வாட்டர்மெலான் ஸ்டார் நார்மலாக வெளியேறப்பட மாட்டார் போல, ரெட் கார்டு கொடுத்து கெட்ட பேரோட தான் கிளம்ப போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. சமூக வலைத்தளங்களில் பேசினா பிக் பாஸுக்கு தெரியவா போகுது அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக யாரும் நினைக்க வேணாம். Because social மீடியாக்களில் மக்கள் பேசுகிறதையுமே பிக் பாஸ் பயங்கரமாக கவனிச்சுட்டு வராரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அதனால் வாட்டர்மெலான் ஸ்டார் பற்றின விமர்சனங்களையும் பிக் பாஸ் பார்ப்பாரு அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் நம்புகிறாங்க. ஆளாளுக்கு வாட்டர்மெலானை திட்டுறதை பார்த்தா அவருடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பெண் போட்டியாளர்கள் எல்லாருமே ரொம்ப சரியாக நடந்துக்கிறாங்களா என்ன, எஃப்ஜேவை தப்பாக தொட்டாங்க ஆதிரை, அண்ட் எஃப்ஜே கிட்ட அசிங்கமாகவும் பேசினாங்க. அப்படி பார்த்தா ஆதிரை சொன்ன ஒரு வார்த்தைக்காகவே அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கணுமே. கமருதீன் பேசுனது மட்டும் சரியா, பார்வதியும் அடல்ட் கண்டென்ட் தான் கொடுத்துருக்குறாங்க, அவங்க மட்டும் ஒரு ஆண்கிட்ட அப்படியெல்லாம் பேசலாமா? ஆனால் எங்கள் வாட்டர்மெலான் பேசினா மட்டும் உங்களுக்கு எல்லாம் தப்பாக தெரியுதா, ரெட் கார்டு வேணுமாம்ல ரெட் கார்டு அப்படிங்கிற மாதிரி வாட்டர்மெலானோட ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. இதற்கிடையே சிலர் அரோராவை மறந்துட்டீங்களே, அவங்க ஏதோ வைரல் கண்டென்ட் கொடுக்குற ஆசையில் பிக் பாஸ் வீட்டுக்கு வந்தது மாதிரில தெரியுது, அரோரா பேசுறது நடந்துக்கிறது எல்லாமே ரொம்ப மோசம், இந்த சீசன் 18+ சீசன் மாதிரி போய்கிட்டு இருக்குதே அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சொல்கிறாங்க. அண்ட் இன்னைக்கு வெளியாகி இருக்கிற முதல் ப்ரோமோ வீடியோவில் ஆரஞ்சு ஜூஸ் விஷயத்தில் ஆதிரை கடுப்பாகி கத்திருக்கிறாங்க. காலையிலே இப்படி கத்துறாங்களே பிக் பாஸ், இதெல்லாம் ஒரு சண்டையா, சத்தியமாக முடியல பிக் பாஸ், எதுவுமே இல்லாத விஷயத்துக்கு போயிட்டு இப்படியெல்லாம் சண்டை போடுறாங்களே, கொஞ்சமாச்சும் புரிஞ்சு நடந்துக்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கோரிக்கை வச்சுட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.